ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கோற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினே. சர்வமங்கல மாங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஒரு ஜாதகர் விவசாயம் செய்தால், இப்போ விவசாயம் எத்தனையோ பேர் செய்கிறாங்க. 90% நம்முடைய நாட்டில் இதுதான் நடக்குது. ஆனாலும் எல்லோரும் பணம் சம்பாதிப்பதிலே மிச்சப்படுத்தி இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. விவசாயத்தில் இப்போ எல்லாம் செலவுகள் அதிகம், வரவுக்கும் செலவுக்கும் கணக்கீடு பார்த்தா ஒன்றுமே மிச்சம் ஆகாது. அந்த மாதிரி இன்றைய காலகட்டத்தில் விவசாயம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில விவசாயிகள் லாபங்களோடு எதிர்பார்த்து விளைச்சல் வைத்து அதிலே பணமாக்குகிறார்கள். அது யார்? அது ஜாதக ரீதியிலே எப்படி நாம் அறிவது, தெரிந்து கொள்வது அப்படின்னா, லக்கினம் எதுவாக இருந்தாலும் 11ஆம் வீட்டதிபதி யாரோ அவர், அல்லது 11ஆம் வீட்டில் நின்ற கிரகம். 11ஆம் வீடு ஏன் 11ஆம் வீடு, ஏன் வேறு வீடு இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வரும். 11ஆம் வீடு என்பது ஒரு ஜாதகனுக்கு லாபஸ்தானமான வீடு. அதுதான் அந்த ஜாதகருக்கு லாபங்களை கொடுக்கும் பாவகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது 11ஆம் வீட்டதிபதி அல்லது 11இல் நின்ற கிரகம் சம்பாதிக்கக்கூடிய உழைக்கக்கூடிய நேரங்களில் இந்த தசாபுத்திகள் வரும் காலங்களிலே 11ஆம் வீட்டதிபதி அல்லது 11இல் நின்ற கிரகம் இந்த தசாபுத்தி அப்படி கணக்கீடு போடணும். அப்போது இந்த தசாபுத்தி நடக்கும்போது சந்திரன், சூரியன் இவர்களோடு இந்த 4 கிரகங்களும் எது எது? 11ஆம் வீட்டதிபதி, 11இல் நின்ற கிரகம், சூரியன், சந்திரன், இவர்கள் பலம் பெற்று இருந்தால், எங்க பலம் பெறுது? அவருடைய ஜனன கால ஜாதகத்திலே பலம் பெற்று அந்த தசாபுத்திகள் நடக்கும் காலங்களிலே இந்த ஜாதகனுக்கு விவசாய துறையிலே விவசாயம் செய்வதின் மூலமாக இந்த ஜாதகனுக்கு அதிக லாபங்கள் வரும்.
ஒருத்தர் சொல்கிறார், பக்கத்து தோட்டத்துக்காரரை விட மருந்துகள் அதிகமாக செலவு செய்தேன், உரங்கள் அதிகமாக எனக்கு போட வேண்டியதாக இருந்தது. அவர் மருந்தும் அடித்தது கம்மி, உரம் போட்டது கம்மி, கம்மி கம்மியாக தான் போட்டார். ஆனாலும் இரண்டு பேருமே ஒரு நாள் இரண்டு நாள் வித்தியாசத்தில் தான் அந்த விளைச்சல் வைத்தோம். ஆனால் அவர் செலவு கம்மி, என்னை விட 1,50,000 அதிகமாக அவருக்கு விவசாயத்தில் வந்தது. எனக்கு கம்மி, எனக்கு வரவுக்கும் செலவுக்கும் பத்தாம வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இது ஏன், எதனால் அப்படின்னா, இந்த மேற்கூறிய விஷயங்களிலே 4 கிரகங்களும் பலம் பெற்று ஒருவருடைய ஜாதகத்திலே இருக்குமேயானால் அந்த ஜாதகன் விவசாயம் செய்தால் அதிலே லாபங்கள் அதிகமாக பெறக்கூடியவனாக இருப்பான் என்று ஜாதக ரீதியிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.